அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, நம்ம பார்ட் 2ன்னு வச்சுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மிளகாய்ங்களையும் நான் வந்து வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நெய் மிளகாய்ங்க. இன்னும் நெய் மிளகாய் காய்க்க இன்னும் ஒரு மாதம் ஆயிடுங்க. இது இந்த மிளகாய் எல்லாம் நல்லா வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை பாருங்க, குண்டு மிளகாய் எவ்வளோ நல்லா வந்திருக்காங்கன்னு பாருங்க. இது நல்லா ஹாட்டாக இருக்குங்க, நல்லா காரங்க இது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முழுசுமே உங்களுக்கு நல்லா வந்திருக்காங்க. இது மாதிரி காராமணி, சிவப்பு காராமணி, பச்சை காராமணி அதுவும் வந்து நல்லா வந்திருக்குங்க. இங்கே பெரிய வெத்தலைங்க, இங்கே கும்பகோணம் வெத்தலை வந்து நல்லா வந்துட்டாங்க. இதுவும் வந்து நல்ல காரத்தன்மையுடையதுங்க. இதை வச்சு எப்படி வந்து நம்ம சமைக்கலாம், வெற்றிலை சாதம் அதெல்லாம் இல்லை வெற்றிலை ரசம் அதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு அது தனி வீடியோவை நான் கொடுக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பச்சை காராமணி. இந்த வெண்டைக்காய் பாருங்க, நல்லா வந்துட்டு இருக்காங்க. அந்த வெண்டைக்காய் எல்லாமே இது சாதாரண வெண்டைக்காங்க. இந்த வெண்டைக்காய் பாருங்க, ஒரு வெண்டைக்காய் வந்து எவ்வளோ நீளம், அரை அடி நீளம் வருதுங்க. அந்த அளவுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா காய்ச்சிட்டு வராங்க. இது காராமணி. கருணக்கிழங்கு கூட நல்லா வந்திருக்காங்க. இது பாருங்க, இது கருணைக்கிழங்குங்க. இது இப்போ மஞ்சள் வந்து போன தடவை நிறைய கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து அடுத்த மாசமே நம்ம வந்து இதை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ வந்திருக்கு பாருங்க மஞ்சள் வந்து. உங்களுக்கு மாங்காய் இஞ்சிங்க, மஞ்சளும் இருக்கு. இது வந்து மாங்காய் இஞ்சிங்க. மாங்காய் இஞ்சியுமே நல்லா விளைச்சலுங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், படியில கூட நான் காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, ஒரு மாசம் போனார் இல்லை ஒரு 2 மாசத்துலயே நம்ம நல்லா அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ வெளியில இப்படி தெரியுது இல்லைங்க மஞ்சள் வந்து, அதுதாங்க அறுவடை காலம். நம்ம வந்து அதை அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த மிளகாய் கூட உங்களுக்கு காட்டுறேங்க நான். இது பாருங்க, வயலட் கலர், அது பர்பிள் கலர்ல நீட்ட மிளகாய். இது குட்டை மிளகாய்ங்க, பர்பிள்லயே குட்டி குட்டியா இருக்கக்கூடிய மிளகாய்ங்க. இதுவும் வந்து மிளகாயில ஒரு 10-12 வகை நம்ம மாடி தோட்டத்திலேயே இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாம் வந்து இவ்வளோ விளைச்சல் எப்படி அப்படின்றத கூட நீங்க கேட்கலாம், அதுக்கும் நான் சொல்றேங்க. இப்போ நான் வந்து மாடியில பார்த்தீங்கன்னா 500 செடி கொடிகள் வந்து நான் வச்சிருக்கேங்க. இதை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இருந்தாலுமே நான் வந்து தினசரி வந்து மாடி தோட்டத்துக்காக முன்னாடி 2 மணி நேரம் ஒதுக்குவேங்க. ஏன்னா தண்ணி நானே தான் அவங்க விடணும் காலையில். இப்போ ஊருக்கு போனேன், நல்லா ட்ரிப்பு போட்டிருக்கேன், நான் ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கேன். அதனால் ஒரு 1 hour வந்து தினசரி மாடி தோட்டத்தில் வந்து நான் வந்து உரம் போடுறது, களை எடுக்கிறது, செடி கொடிகளுடைய நிலைமை எல்லாம் பார்த்துட்டு தாங்க போவேன். பொறுமையாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.